அண்ணா விட்டுருங்கண்ணா அப்படின்னு பெல்ட்டால் அடிக்கிற காட்சி வந்ததற்கு பின்பு தான் இது சமூக ரீதியாக ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்குனதற்கு இது வேறு வழி இல்லாமல் சிபிஐக்கு வந்து கைமாற்றப்பட்டது.
ஆமாம்
கூட்டு பாலியல் வன்புணர்வு வரைக்கும் போய் அது காட்சி பதிவாகி அதை வைத்துக்கொண்டு மிரட்டி மீண்டும் மீண்டும் பாலியல் வல்லுறவுக்கு அவர்களை அழைக்கக்கூடிய ஒரு மோசமான நிகழ்விலே மாட்டிக்கொண்ட பெண்கள் அவன் ஆத்திரப்பட்டு அந்த சம்பந்தப்பட்டவர்களை எல்லாம் போய் அவனுடைய போனை எல்லாம் பறித்து பார்க்கும்போது நிறைய ஆபாச வீடியோக்கள்லாம் இருக்கிறது.
ஆமாம்
இதை வந்து வெளியிட்டு விடுவேன் என்கிற மிரட்டலில் தான் அந்த பெண்கள் வந்து மீண்டும் மீண்டும் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டார்கள்.
ம்
ஒருவேளை இது மாதிரி ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டானா, நீ ஏன் பார்ட்டிக்கு போன, நீ ஏன் அவனுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்த, நீ ஏன் அவன்கிட்ட பழகுன, நீ எதுக்கு அவன் ஃப்ரெண்டுன்னு நம்புன, நீ ஏன் அவன் பைக்கில் ஏறின, அதிமுக பின்புலம் கொண்டிருக்கிறவர்களும் அந்த அந்த குரூப்ல இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சட்டம் ஒழுங்கை தன் கைக்குள் வைத்துக் கொண்டிருந்தார் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்ட ஜெயலலிதா அவர்களினுடைய ஆட்சியில தான் பட்டப்பகல்ல சுவாதி என்கிற பெண் வந்து நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஆளுகிற அரசுக்கு சாதகமான தீர்ப்பு சொன்னால் ஆளுநர் பதவி கிடைக்கும் என்கிற இடத்திற்கு நீதித்துறை நகர்ந்திருக்கிறது. ஒரு நீதிபதியின் வீட்டில் கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்தார்கள். மயிலாட், நீங்க தான் எங்களுக்கு கடைசியாக காப்பாற்றுற கடவுளே. ஏன்னா இப்போ நீங்கள் தருமபுரியில் மாணவிகளை உயிரோட வச்சு கொளுத்துனது யார் ஆட்சியில்? முந்நூறு முறை திரும்ப திரும்ப ஒளிபரப்புறான். ஒரு கொலை முந்நூறு கொலையாக மாற்றப்படுகிறது. அது அதிமுக சம்பந்தப்பட்டவர்கள் தவறு செய்தார்கள் என்கிற போது திமுக உள்ள நுழைவதுங்கிறது ரொம்ப இயல்பானதுதானே.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியாவே ஒரு எப்படி சொல்கிறது ஒரு அச்சத்துக்குள்ளாக்கிச்சு. பெண் பிள்ளைகள் வச்சிருக்கிறவங்க கிட்டத்தட்ட ரொம்ப பயந்தாங்க இந்த மாதிரி ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்ததுக்கு. இது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது. வழக்கு சிபிஐ வசம் போயிட்டு கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தீர்ப்பானது வந்திருக்கு. முதற்கட்டமாக இந்த தீர்ப்பு எல்லாருக்கும் ஒரு ஒரு திருப்திகரமான தீர்ப்பாக இருக்குது. எல்லா தரப்புல இருந்தும் ஒரு ஒரு வரவேற்பு இந்த தீர்ப்புக்கு. இதில் வந்து திமுக ஒரு பங்கு எடுத்துக்கிறதும், அதிமுக வந்து அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இந்த அரசியல் எப்படி பார்க்குறீங்க? இது கோர்ட் மூலமாக சிபிஐ போய் நடத்தியிருக்கு, நியாயமாக நடத்தப்பட வேண்டிய வழக்கு நியாயமாக நடந்து தண்டனை நிறைவேறியிருக்கு. இதில் அரசியல் கலப்பை எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் இல்லாமல் ஒரு தீர்ப்பு வந்து சரியான தீர்ப்பு வருமா என்கிற கேள்வி இருக்கிறது.
ம்
ஒரு லோக்கல் இஷ்யூ, ஒரு பெண்கள் வந்து நட்பு வலை வீசி நட்பு நட்பின் அடிப்படையிலே பிறந்த நாளுக்கு வாங்க, பார்ட்டிக்கு வாங்க என்றெல்லாம் நட்பு வலை விரித்து அழைத்து செல்லப்பட்ட பெண்கள் ஒரு தனித்த வீட்டில் வந்து பாலியல் ரீதியான அத்துமீறலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள்.
ம்
அது தனிநபர் வன்முறையாக கூட இல்லாமல் ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு வரைக்கும் போய் அது காட்சி பதிவாகி அதை வைத்துக்கொண்டு மிரட்டி மீண்டும் மீண்டும் பாலியல் வல்லுறவுக்கு அவர்களை அழைக்கக்கூடிய ஒரு மோசமான நிகழ்விலே மாட்டிக்கொண்ட பெண்கள் பாதிக்கப்பட்டவர்கள் இருபதுக்கும் மேற்பட்டவர்களாக இருக்கிற போது கூட ஒரு ஒன்பது பேர் தான் அதில் வெளியில வந்து அந்த புகார் அளிப்பதற்கான கடைசி கட்டத்துக்கு வந்திருக்காங்க.
ஆமாம்
முதல் கட்டமாக ஒரு பெண் தன்னுடைய சகோதரனிடத்திலே போய் சொல்ல போன போது அவன் ஆத்திரப்பட்டு அந்த சம்மந்தப்பட்டவர்களையெல்லாம் போய் அவனுடைய ஃபோனையெல்லாம் பறித்து பார்க்கும்போது நிறைய ஆபாச வீடியோக்கள்லாம் இருக்கிறது.
இதை வந்து வெளியிட்டு விடுவேன் என்கிற மிரட்டலில் தான் அந்த பெண்கள் வந்து மீண்டும் மீண்டும் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்கிற போது, நம்மளுடைய சமூக அமைப்பு எப்படி இருக்கிறதுனா ஆண்களுக்கு சாதகமான ஒரு சமூக அமைப்பில் நம்ம எல்லாருமே இருக்கோம்.
ம்.
வீட்டில் குழந்தைகள் வளர்க்கிற போது கூட அவனுக்கு என்ன ஆம்பளை சிங்கம், அவன் எப்படி வேணாலும் இருப்பான் என்று ஆணாதிக்க சமூகம் தான்.
ஒரு ஆணாதிக்க சிந்தனையோடு. ம்.
நீங்கள் பஞ்சாயத்தாக இருக்கலாம், இப்போ எந்த பொது இடங்களாக இருக்கலாம், அரசியல் கூட்டங்களுக்கு பெண்கள் வரமாட்டாங்க. மகளிர் குழுக்கள்லேருந்து அழைச்சிட்டு வர்றதை கழித்து விட்டு நீங்கள் பெரும்பகுதி தானாக முன் வந்து அரசியல் கூட்டங்களில் பங்கேற்பதில் ஆண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. எல்லா இடங்களிலும் ஆண்களால் நிரம்பி வழிகிற, ஆண் ஆணாதிக்கத்தால் நிரம்பி வழிகிற ஒரு சமூக அமைப்புக்குள்ள எல்லாருமே இருக்கும். ஒருவேளை இது மாதிரி ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டானா, நீ ஏன் பார்ட்டிக்கு போன, நீ ஏன் அவனுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்த, நீ ஏன் அவன்கிட்ட பழகுன, நீ எதுக்கு அவன் ஃப்ரெண்டுன்னு நம்புன, நீ ஏன் அவன் பைக்கில் ஏறினதை, சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களையே குற்றவாளியாக மாற்றக்கூடிய ஒரு சமூக சிக்கல் இருக்கிற ஒரு சூழல்ல,
ஆமாம் ஆமாம். அதாவது தப்பு செஞ்சவனை விட்டு போனவங்களுக்கு நம்ம அட்வைஸ் கொடுக்கறது ஒரு வழக்கமான விஷயம்.
அதாவது நம்ம ஊரில் ஏற்கனவே நிறையா பழமொழி இருக்குது. அதாவது வந்து முள் மேலே வாழைப்பட்டாலும் வாழை மேலே முள் பட்டாலும் இளையிறது வந்து கடைசியில் கிழிகிறது வந்து வாழை இலை தான் அப்படிம்பா.
ம். வா ஆமாம்.
அப்புறம் வந்து என்ன சொல்லுவான்னா, ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாதும்பா. எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு சாதகமாகவே இருக்கும்.
ம்.
அப்போ ஆணாதிக்க சமூகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் தங்கள் குரலை வந்து முதலில் வெளிப்படுத்துவதே ரொம்ப சிரமமான விஷயம். அது வந்து அதிமுக பின்புலம் கொண்டிருக்கிறவர்களும் அந்த அந்த குரூப்பில் இருக்கிறாங்க. அந்த கூட்டு பாலியல் வன்புணர்வு குற்றவாளிகளில் அந்த அருளானந்தம் போன்றவர்கள், பைக்கு பாபு என்று சொல்லக்கூடியவங்களாம் இருக்கிறாங்கிறப்ப அதிகார மையத்தை பார்த்து வந்து அஞ்சக்கூடிய இடத்துல தான் காவல்துறை பெரும்பகுதி இருக்குது.
ஆமாம். ம்.
காவல்துறை வந்து ஒருத்தரை விசாரிக்க வருகிற போது அவர் பேக்ரவுண்டு பார்த்து தான் விசாரிக்கிறாங்க.
ம்.
நடைமுறை சார்னு சொல்கிறேன். சட்
அப்போ ஒரு ஒரு பெண்ணினுடைய பேர் கூட காவல்துறை வெளியிட்டாங்கன்னு சொல்லி அது பெரிய சர்ச்சையாச்சு.
ஆமாம், சிக்கலுக்கு உள்ளானது இல்லையா?
அப்போ அதில் அரசியல் இருக்குன்றீங்க.
அரசியல் நிச்சயமாக இருக்கிறது.
ம்.
அப்போ என்ன எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஆணவ படுகொலை நடக்கிறது அல்லது இந்த மாதிரியான பாலியல் வன்முறை நடக்கிறது, ஏதாவது ஒரு சிக்கல் நடக்கிறதுனா லோக்கலில் யாரோ சிலர் துணிந்து சோசியல் ஆக்டிவிஸ்டாக சமூக அக்கறை உள்ளவர்களோ பாதிக்கப்பட்டவர்களோ யாரோ ஒருவர் துணிந்து அந்த இடத்திற்கு வந்து அந்த புகாரை அளிக்கிற போது அவர்கள் மிரட்டப்படுவார்கள்.
ம்.
அவர்கள் வந்து அதை வந்து வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்வார்களான்னு தெரியாது, காவல்துறை அதை வந்து கவனிக்குமான்னு தெரியாது, பல சிக்கல்கள் இருக்கிறது.
ம்.
ஒரு அரசியல் கட்சி அதற்குள்ளே களத்திலே இறங்கியது என்கிற போதுதான் அந்த அழுத்தம் தான் என்னவா மாறும்னா நடவடிக்கை எடுப்பதற்கான நிர்பந்தமாக மாறும். நீங்கள் எல்லா போராட்டங்களும், இந்த பிரச்சனைன்னு இல்லை, எந்த போராட்டங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளூரில் ஒரு மணல் கொள்ளையாக இருந்தாலும் சரி, அணு உலை போராட்டம், உள்ளூர்காரர்கள் பாதிக்கப்பட்டவர்களுடைய ஒரு சிறு குழு அரசியல் தான் முதல் கட்டமாக அவங்க கையில் எடுப்பாங்க.
ம். ஆ ஆமாம்.
ஆனால் கடைசியில் முடிவு என்னவாகும், நடுவா நடுவாசல்ல இருந்து எந்த போராட்டமாக இருந்தாலும் முடிவு என்ன ஆகும்னா, ஒரு பெரிய அரசியல் கட்சி வந்து அதை கையில் எடுக்கிற போது அவர்களின் போராட்டமாக மாறும்.
ம்.
ஏன் மாறும்னா, அவர்கள் தான் இறுதி முடிவு எடுப்பதற்கான, இப்போ டங்ஸ்டன் போராட்டத்தில் மக்கள் போராடுவாங்க, தமிழ்நாடு அரசு வந்து அதை ஏற்றுக்கொள்ளாது என்கிற இடம் வருகிற போது தான் அது வந்து நிராகரிக்கிற இடத்தை நோக்கி நகரும். அதனால் அதிகார மையத்தினுடைய அழுத்தம் என்பது நிச்சயமாக அரசியல் கட்சியினுடைய அழுத்தம் என்பதும் அதில் இருந்தது.
ம்.
ஓகே.
அன்னைக்கு அது அதிமுக சம்பந்தப்பட்டவர்கள் தவறு செய்தார்கள் என்கிற போது திமுக உள்ள நுழைவதுங்கிறது ரொம்ப இயல்பானதுதானே.
இல்லை, எங்களுக்கு மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை, நாங்கள் தைரியமாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன் அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அது தானாக முன் வந்து அப்படிலாம் அவங்க செய்யலை.
ம்.
சிபிஐ வந்ததற்கு பின்பு தான் அருளானந்தம்லாம் குற்றப்பத்திரிகைக்குள்ளேயே போறாரு. அதுக்கு முன்னாடிலாம் வந்து அவருடைய அவர் மீது விசாரணை வளையம் வந்து இருக்கவே இல்லை.
ஓகே.
அதையும் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்குதுல்ல. கட்சிக்காரனை பாதுகாப்பதற்கு ஒரு முயற்சி நடந்தது என்பது உண்மைதான். ஆஃப் the ரெக்கார்டாக அது நடந்துச்சு. அது பகிரங்கமாக நம்ம வந்து அவங்க ஒப்புக்கொள்ள மாட்டாங்கன்னால ஒரு கட்டத்துக்கு மேலே தான் வேறு வழி இல்லாமல் தான் சிபிசிஐடிக்கு போகுது.
ம்.
அப்புறம் அதுவும் சரியாக வராதுங்கிற ஒரு இடத்துக்கு போகிற போது தான் அது எப்பன்னா அந்த சோசியல் மீடியா முழுக்க அண்ணா விட்டுருங்கண்ணா அப்படின்னு பெல்ட்டால் அடிக்கிற காட்சி வந்ததற்கு பின்பு தான் இது சமூக ரீதியாக ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்குனதற்கு பின்பு தான் இது வேறு வழி இல்லாமல் சிபிஐக்கு வந்து கைமாற்றப்பட்டதே தவிர தானாக எதுவும் நகராது.
ஆமாம்.
மயிலே மயிலேனா இறகு போடாது. அரசாங்கமும் அதுதான்.
ம்.
அரசாங்கம் வந்து எப்பொழுதுமே ஒரு சாமானியன் குரலுக்கு உடனே செவிசாய்த்து விட்டது எந்த அரசாங்கமுமே இல்லை.
ஆமாம்.
அப்போ ஒரு அழுத்தம் தான் காரணம். திமுக என்கிற ஒரு பெரிய அரசியல் கட்சி அதற்குள்ள ஒரு ரோல் பண்ணது இந்த விசாரணை. அதில் மட்டுமல்ல, அவங்க எதிர்கட்சியாக இருக்கிற போது குரல் கொடுத்தாங்க. ஆளுங்கட்சியாக வருகிற போதும் அதை நிரூபிப்பதற்கு அரசு தரப்பு சாட்சிகள் வந்து அதை சரியாக நடத்தி கொண்டு போயிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். சில நேரம் என்ன
அந்த பெருமையை வந்து காவல்துறைக்கு சிபிஐக்கு கொடுக்காம திமுக எடுத்துக்கிறது எந்த வகையிலேயே நியாயம் அப்படின்றத.
இல்லை, அப்படி கிடையாது.
ம்.
எப்பொழுதுமே அது ஒரு பொதுமக்கள் பிரச்சனை. எப்பவுமே நிர்வாக அமைப்பு வந்து நீங்கள் வந்து ஒரு போராட்டம் நடக்குது, தாசில்தார் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு முடிச்சு கொடுக்குறாருன்னா இந்த தாசில்தார் தான் எங்களுக்கு நிலம் வழங்கினார்னு யாரும் சொல்கிறதே இல்லை.
ம்.
அந்த பகுதி சார்ந்த ஒரு போராட்டத்தை அந்த கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தியிருக்கோம், ஒரு விடுதலை சிறுத்தை நடத்தியிருக்கோம், பாட்டாளி மக்கள் ஏதோ ஒரு அரசியல் கட்சி கையில் எடுக்கிற போது அவங்க தான் அதற்கான, ஏன்னா அவங்க தானே மக்கள் பிரதிநிதி.
ம். ம்.
சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்கிறவங்க ஒரு நாள் மக்கள் பிரதிநிதி ஆக முடியாது. ஒரு கலெக்டர் உத்தரவு போட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ஆமாம்.
அது எப்பொழுதுமே நம்ம நடைமுறையில் அது கிடையாது. அதனால திமுக இதில் உரிமை கொண்டாடக்கூடாது என்று நம்ம சொல்ல முடியாது.
ஓகே. இல்லை, இங்கே அண்ணா பல்கலைக்கழகம் விஷயத்துக்கு இன்னும் ஒரு சொல்யூஷன் வந்த பாடு இல்லை. ஏகப்பட்ட பாலியல் புகார்கள், வன்கொடுமைகள், கொலைகள், அதாவது சிறியவர் முதல் பெரியவர் வரை இந்த பாலியல் தொல்லைகள் இருக்குது டிஎம்கே ஆட்சியில். இந்த நேரத்தில் வெட்கி தலைகுனியணும்னு அதிமுகவை சொல்கிறதுக்கு எந்த அளவுக்கு தார்மீகம் இருக்குது திமுகவுக்கு?
இல்லை, அதாவது எப்படின்னா குற்றங்கள் என்பது எந்த ஆட்சி மாறினாலும் காட்சிகள் மாறாது என்று சொல்வதைப் போல குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் இரும்பு பெண்மணி சட்டம் ஒழுங்கை தன் கைக்குள் வைத்து கொண்டிருந்தார் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்ட ஜெயலலிதா அவர்களினுடைய ஆட்சியில தான் பட்டப்பகல்ல சுவாதி என்கிற பெண் வந்து நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் படுகொலை செய்யப்பட்டாங்க.
ஆமாம்.
அப்போ அந்த ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்று அன்றைக்கு யாராவது பேசினார்களான்னு கேட்டால் அந்த சம்பவத்தை பேசினார்களே தவிர ஜெயலலிதா சட்டம் ஒழுங்கை வந்து சீர்குலைத்து விட்டார்னு பேசலாம். திமுகவுக்கும் அதிமுகவுக்குள்ள வேறுபாடே என்னன்னா, நீங்க இவர்கள் ஆட்சியிலையும் தவறு நடக்குது, திமுக ஆட்சியிலையும் சில தவறுகள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்கிறது, அதிமுக ஆட்சியிலையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்குது.
ம். ம்.
ஆனால் திமுக ஆட்சியில் நடக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது பெரிய அளவிலே பூதாகரப்படுத்தப்படும். உதாரணத்திற்கு சக்காரியா கமிஷன்ல விஞ்ஞான முறையில் ஊழல் செய்தவர் கருணாநிதி ஒரு டைலாக் இருக்குல்ல, அப்படி சக்காரியா சொல்லவே இல்லை அறிக்கையில்.
ஆமாம்.
அப்படி சொன்ன டயலாக்கு அதிமுக மேடைகளிலே பேசப்பட்டது.
ஓகே.
அதிமுக மேடைகளிலே ஏன் பேசப்பட்டதுன்னா, அது துக்ளக் பத்திரிகையில் அப்படி எழுதப்பட்டது.
ம்.
அப்போ அன்றைக்கு அதை ஆதாரபூர்வமாக நிரூபிப்பதற்கு வந்து அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு திமுக மீதான ஒரு குற்றச்சாட்டுக்காக சொல்கிறேன், கலைஞர் வந்து திருட்டு ரயில் ஏறி வந்தாருன்னு அதிமுக மேடைகளில் நானே பல முறை கேட்டிருக்கேன்.
ம்.
ஆனால் அது உண்மையானு கேட்டால் அது உண்மையே கிடையாது, கட்டமைக்கப்பட்டதான்.
கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம்.
அதற்கு என்ன காரணம்னா அவருடைய ஜாதி தான் காரணம். அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வருகிறார் என்கிற போது மேலாதிக்க பார்ப்பன சமூகங்கள்ல இருந்து உயர் சாதி ஆதிக்கங்கள்ல இருந்து ஒரு சமூக கட்டமைப்பு ஏற்கனவே இருக்கு இல்லையா, அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா அந்த ஆதிக்கத்தை உடைக்கிற கட்சியாக, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சியாக இது உருவான போது எல்லா அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் பெரிய மீடியாக்களையும் தீர்மானிக்கிற இடங்கள்ல சமூக ஆதிக்கம் மிக்கவர்கள் இருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
அதனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, திமுகவின் தவறு ஒரு மடங்கு என்றால் அதை நூறு மடங்கு திரும்ப சொல்வார்கள். இப்போ என்ன செய்யறான்னா, நீங்கள் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இன்னைக்கு இன்னைக்கு வந்து டிஜிட்டல் மீடியா வளர்ந்து விட்டது.
ஆமாம்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு லோக்கலில் ஒரு ரவுடி கொலை செய்யப்படுறான்னு வச்சுக்கோங்க. பழைய காலத்தில் என்ன நடக்கும்னா, பிரிண்ட் மீடியா காலத்தில் அந்த பகுதி பதட்டமாக இருக்கும், அந்த காவல் நிலையம் பதட்டமாக இருக்கும், அவர் சார்ந்த சொந்தக்காரர்கள் வந்து சாலை மறியெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
அந்த பாடியை ஒரு நாள் கழித்து எடுத்துருவாங்க.
ம்.
மறுநாள் பிரிண்ட் மீடியாவில் பிளாக் அண்ட் ஒயிட் படத்தில் அவரோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா போட்டு கொலையுண்ட ரத்தத்தை வந்து கருப்பு கலர் போட்டால் தான் போட்டிருப்பான், அவர் கீழே படுத்து கிடக்கிற மாதிரி போட்டிருப்பான்.
ம்.
அந்த செய்தியை கடந்து போயிடுவான். இப்போ சிசிடி கேமரா காலமாக இருக்கிறதுனால அவன் சிசிடி கேமராவிலேருந்து அவன் கத்தியோட இறங்கி போனான்னு ஒரு ஷாட்டு கிடச்சிருச்சுன்னா, ஒரே ஒரு காட்சி ஒரு துண்டு கிடச்சிருச்சுன்னா முந்நூறு முறை திரும்ப திரும்ப ஒளிபரப்புறான்.
ம்.
ஒரு கொலை முந்நூறு கொலையாக மாற்றப்படுகிறது. எப்படி இந்த கலைஞர் வந்து என்னை குத்துறாங்க அடிக்கிறாங்கிறத திரும்ப திரும்ப சன் டிவி அந்த காலத்தில் போட்டாங்களா, அதே மாதிரி ஒரே ஒரு காட்சியை திரும்ப திரும்ப போடுவாங்க.
ஆமாம்.
அப்போ உங்களுடைய ஆள் மனதில் என்ன ஆயிரும்னா, ஒரு கொலை நடந்தால் முந்நூறு கொலைக்கான மனப்பதிவை ஏற்படுத்திடுவாங்க. இது இன்றைக்கு நவீன ஊடகம் தந்திருக்கிற வாய்ப்பு.
ஓகே. அது ஒரு ஒரு இயல்பான ஒரு விஷயம். கொலை செய்கிறது இயல்பான ஒரு விஷயமா உளவியல்ல அதை திணிச்சு இப்போ சிறுவர்கள்லாம் இந்த சிறார்கள்லாம் ஒரு சிலர் இந்த சம்பவத்தில் ஈடுபடுறதுக்கு இது ஒரு காரணம்ன்றீங்க.
இல்லை, சிறார்கள் வந்து நான் அது அது ஒரு சமூக சிக்கல், அது வெறும் அரசியல் கட்சி பிரச்சனை கிடையாது.
ம்.
ஏன்னா அந்த லாக்டவுன் வந்ததற்கு பின்பு நிறையா பேர் தொழில்களை இழந்திருக்கிறாங்க, வருமானத்தை இழந்திருக்கிறாங்க. நீங்கள் போதை பழக்கத்திற்கு பல பேர் ஆளாக இருக்கிறாங்க, கஞ்சா பரவலாக்கப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் மறுக்க முடியாது. பள்ளி மாணவர்கள் கைகள் வரைக்கும் அது போய் சேர்ந்திருக்கிறது. அதுக்கு பல காரணம் இருக்கிறது. நீங்கள் வந்து மும்பையில் வந்து அதானி துறைமுகத்தின் வழியாகத்தான் மொத்தமாக போதைப் பொருட்கள்லாம் உள்ளே வந்துச்சுங்கிறதும் சேர்ந்து சிந்திக்க வேண்டியிருக்கு. எல்லாமே காரணம், அதுவும் ஒரு காரணம், அது ஒரு முதன்மை காரணம். சாதாரண மக்கள் கையில் போய் புழங்குவதற்கு சமூக விரோதிகள் காரணம். அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல வந்து அரசாங்கம் வந்து கவனக்குறைவாக தவறிவிட்டது அப்படிங்கிறதும் அந்த குற்றச்சாட்டுகளையும் நியாயம் இல்லாமல் இல்லை. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே சுதாரிச்சு என்ன பண்ணாங்கன்னா, நிறையா பேர் மேலே குண்டர் ஆக்டில் வந்து கைது செஞ்சாங்க. என்கவுண்டரையே செய்யாமல் இருந்த திமுகவினுடைய அரசு வந்து நிறைய என்கவுண்டர் செஞ்சாங்க.
அது என்கவுண்டர் வந்து சட்டவிரோத படுகொலையை அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மனித உரிமை ஆர்வலர்கள் ஒரு பக்கம் போராடினாலும், ரவுடிசத்தை வந்து என்கவுண்டர் பண்ணாமல் வந்து கடந்து போக முடியாது என்று பொதுப்புத்தியில் பொதுமக்களுடைய மனநிலையில் ஆழ்மனதில் அது ஒரு அபிப்பிராயம் இருக்கிறதுனால அதையும் சேர்த்து செய்கிறாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மீது குண்டர் சட்டத்தினுடைய வழக்கு எல்லாம் போட்டிருக்காங்க. அதனால் எதுவுமே செய்யவில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நடந்து முடிந்த பின்பு எடுக்கிற நடவடிக்கைகள் அப்படிங்கிறது வந்து நடக்காம தடுத்திருக்கணுமேங்கிற அந்த ஆதங்கம் பல பேர்கிட்ட இருக்கிறது.
இங்கே ஒரு சாட்சி கூட பிழற் சாட்சி ஆகலை, எல்லாமே கரெக்டாக, அதாவது ஆவணங்களில் என்ன இருந்ததோ அதை கரெக்டாக சாட்சியங்களாக வந்து சொன்னாங்க அப்படின்னு அதை ஒரு இதுவாகவே சொல்கிறாங்க. அதற்கு தான் இந்த தீர்ப்பானது ஒரு சாகும் வரை ஆயுள் தண்டனைன்ற தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு ஏதுவான ஒரு விஷயம். இதெல்லாம் டிஎம்கோட கோஆர்டினேஷனில் தான் நடந்ததுன்ற மாதிரி கிளைம்.
இல்லை, அதாவது பிணை கொடுக்கவே இல்லை.
ம்
பிறல் சாட்சியமாக ஏன் மாறவில்லைன்னா, சாட்சியம் அளித்தவர்களுக்கு வந்து மிரட்டப்பட்டாலோ, அவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டாலோ, அவர்களுக்கு அவர்களுக்கு வேறு விதமான நெருக்கடிகள், மன நெருக்கடிகள் உருவானாலோ அவங்க பிறல் சாட்சியாக மாறுவாங்க. பிறல் சாட்சி என்பது ஒரு அச்சத்தின் வழியாக சாட்சியை கலைப்பிக்கிற முயற்சி தான். இந்த குற்றவாளிகள் யாருக்குமே பிணை வழங்கப்படலை, யாருக்குமே ஜாமீன் இல்லைங்கிறது முக்கியமான காரணம்.
ம்
அதனால் அதற்கு நிர்வாகம் ஒரு காரணம். அது நீதி நீதிபதியாக இருக்கக்கூடிய அந்த நந்தினி தேவி கூட ஒரு காரணம். ஏன்னா அதிக எப்பொழுதுமே குற்றம் நிகழ்கிறது என்று சொன்னால் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நடந்து கொண்டால் கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரியும். பல பேர் நீதிபதிகள் வந்து அரசுக்கு ஆளுகிற அரசுக்கு சாதகமான தீர்ப்பு சொன்னால் ஆளுநர் பதவி கிடைக்கும் என்கிற இடத்திற்கு நீதித்துறை நகர்ந்திருக்கிறது. ஒரு நீதிபதியின் வீட்டில் கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்தார்கள். மயிலாட் நீங்கள் தான் எங்களுக்கு கடைசியாக காப்பாற்றுற கடவுளே என்று சொல்லக்கூடிய இடத்துல நீதிபதிகளை நாம் பார்த்தது போய், நீதிபதிகளே இந்த நாட்டில் வந்து கட்டுக்கட்டாக கருப்பு பணம் வச்சிருக்காங்க, கணக்கில் காட்டாத பணம் வச்சிருக்காங்கிறதையெல்லாம் நடவடிக்கை எடுக்கக்கூடிய, அது எப்போ நடவடிக்கை எடுக்கிறாங்க?
ம்
யாரும் போய் வருமான வரித்துறை நடவடிக்கை எடுக்கல, அமலாக்கத்துறை எடுக்கல. எவனோ ஒருத்தன் வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிச்சு, பாதுகாப்புக்கு போனேன், உள்ளே போனேன், கட்டுக்கட்டாக பணம் இருந்துச்சுங்கிறான். ஒரு விபத்தின் வழியாகத்தான் அதை அறிந்து கொண்டங்கிறான்.
ஆ
அப்போ இந்த நாட்டில் வந்து நாம் யாரையெல்லாம் நம்பி கொண்டிருக்கிறோமோ, அதாவது அந்த அந்த காலத்தில் ஒரு ஃபேமஸ் டைலாக் இருக்குது, மங்கை சூதகமானால் கங்கையில் மூழ்கலாம், கங்கை சூதகமானால் என்ன செய்வதுன்னு. அந்த மாதிரி முழுக்க எல்லா துறைகளும் வந்து கெட்டு சீரழிந்து மோசமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அதனால் நீதிபதியினுடைய பொறுப்பு இருக்கிறது, அதில் வாதாடிய அரசு வழக்கறிஞருக்கு பொறுப்பு இருக்கிறது, சமூக அமைப்புகள் யாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே அதிமுகவும் அவர்களை கைவிட்டது.
ம்
அதெல்லாம் முக்கியமான காரணம்.
ம்
அதிமுக அவர்களை காப்பாற்றுவதற்கெல்லாம் முயற்சி இல்லை. ஒரு முதல் கட்டத்தில் தான் அவங்க வந்து கட்சிக்காரன் சம்மந்தமாக, ஆமாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் வந்துருங்கிற பட்சத்தில் தான் இது பண்ணாங்க.
பின்னடைவு வந்துருன்ற ஒரு
அதனால் எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே குற்ற பின்னணி இருக்கிறது.
ம்
அது திமுகவை மட்டும் கார்னர் பண்ணுறதுல உள்நோக்கம் இருக்கிறது. ஏன்னா இப்போ நீங்கள் தருமபுரியில் மாணவிகளை உயிரோட வச்சு கொளுத்துனது யார் ஆட்சியில்? எல்லா ஆட்சிகளையும் நடந்திருக்கிறது.
நடந்திருக்கு.
அதுக்காக திமுக ஆட்சியில் குற்றமே நடக்கலை நான் சொல்ல வரல.
ஆனால்
எல்லா ஆட்சியிலையும் குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது.
இல்லை, குற்றங்கள் நடக்கும், அதுக்கு உறுதுணையாக இருக்கா? இப்போ கைவிட்டுருச்சுன்னு நீங்கள் பகிரங்கமாக சொல்கிறீங்க. இந்த பொள்ளாச்சி விவகாரத்தில் அதிமுக அவர்களை கைவிட்டது. ஆனால் அண்மையில் நடந்த அண்ணா பல்கலைக்கழகம் விஷயத்தில் அந்த ஞானசேகரன் மாசுவுக்கும் நெருக்கமானவர்ன்றது நம்ம எல்லாருக்குமே பார்த்தோம். அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக இனிஷியலாக போலீஸ் வந்து வேறு மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. இங்கே தப்பே இல்லை, அங்கே வந்து சிக்னலே காட்டல, ஞானசேகரன் அங்கே போவே இல்லைன்னு ஞானசேகரனை கூப்பிட்டு விசாரித்து அவன் ஃபோனில் எல்லாமே ஃபார்மேட் பண்ணிவிட்டு கொடுத்து அனுப்பிடுறாங்க. அப்புறமா ஒரு அழுத்தம் உண்டாகுது, தொடர்ச்சியாக கைது நடவடிக்கை நடக்குது. அதில் கை உடஞ்சது, அதெல்லாம் டூப்ளிகேட்டுன்னு ஃபேக்காக பண்ணதுன்னெலாம் பார்த்தோம். ஏன்னா ஒரு கை கால் உடைந்த நபர் ஒரு ல போலீஸ் காரில் கூட உட்காரல, லக்ஸரியாக ஒரு காரில் காலை நீட்டி உட்காந்துருக்காரு. அப்புறமா கோர்ட்டுக்கு வரும்போது அடிப்பட்டதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சகஜமாக நடந்து வராரு. அதுக்கப்புறமா பொள்ளாச்சி விவகாரத்தில் ஒரு பெண் பெயர் வந்ததுக்கே நம்ம கொந்தளிச்சோம். இங்கே எஃப்ஐஆரே வெளியாகிடுச்சு இந்த ஞானசேகரன் விஷயத்தில். அப்போது ஒரு படி மேலே திமுக வந்து ஞானசேகரனை காப்பாற்றுறது மூலமாக முக்கிய நபர்கள் மாட்டிடக்கூடாதுன்னு ஒரு அடி ஒரு படி ரொம்பவே அதிகமாக போய் இந்த குற்றத்தை மறைக்க தானே பார்த்தது திமுக.
இல்லை ஞான இல்லை இல்லை ஞானசேகரனை வந்து காப்பாற்றுவதற்கு திமுக முயற்சி பண்ணலை. அவர் வந்து அவர் கட்சியினுடைய நேரடி நிர்வாகி கிடையாது. அந்த பேரில் வேறொரு நிர்வாகி இருந்தார். அந்த நிர்வாகி தான் இவருன்னு சொல்லி ஒரு ஃபேக் நியூஸை பரப்புனாங்களே தவிர அது உண்மை கிடையாது. அவர் வந்து மாசுவோட ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் உண்மைதான். அதை யாரும் இல்லை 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 அதெல்லாம் உண்மைதான்.
அனுதாபின்னு முதல்வரே சொன்னார் இல்லையா?
அது வந்து ஒப்புக்கொண்டாங்க.
ம்.
யாருமே அவர் இல்லை பார்த்ததே இல்லைன்னா சொல்லலை. ஃபோட்டோ உண்மைதான் அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டாங்க. அவர் மீது நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது, அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். அது வழக்கு நடக்கிறது. அதனால் அவர் கைகால் உடைச்சாங்களா, அது வந்து அது வழக்கு விசாரணையில் இருக்கிறது. குற்றவாளியை பாதுகாத்தார் தான் நம்ம குற்றச்சாட்டு சொல்ல முடியும்.
இல்லை, ஏ அதாவது இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயம் வெளியில் வருது, அந்த மாணவி போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. ஞானசேகரன் வெறும்னே யார்? அந்த அந்த சம்பவத்துக்கு முன்னாடி ஏற்கனவே கூண்டாஸ் போட்டிருக்காங்க. அதாவது எப்படி சொல்கிறது, திருட்டு வழக்குகள், கொள்ளை வழக்குகள், துப்பாக்கியை வைத்து கொள்ளை அடித்தா அந்த வழக்குகள்லாம் இருந்திருக்கு. இருந்தும் எப்படி திமுக இவ்வளோ நெருக்கமாக இருந்தார்?
இல்லை, அதாவது இது வந்து பொது பிரச்சனை. நீங்கள் பேசுகிறது எப்படின்னா, எல்லா அரசியல் கட்சியிலையுமே லோக்கலில் ரவுடிசம் பண்ணுறவன், வழிப்பறி பண்ணுறவன்லேருந்து மோசடிக்காரன் எல்லாருமே நான் ஆளுங்கட்சிக்காரன். நீங்கள் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கார் வச்சிருக்கிறவன் பல பேர் என்ன பண்ணுறான், சொந்த கார் வச்சிருக்கிறவன் பல பேர் எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வருதோ அந்த கொடியை கட்டிட்டு போகிறான்.
ம். ஆமாம்.
இப்போ கொடியை கட்டிட்டு போகிறவன் வந்து திமுகவில் உறுப்பினர் அட்டையை காமிச்சிட்டு தான் கொடியை கட்டணும்னு ஏதாவது இருக்கா? எனக்கு தெரியும், ஒரு லோக்கல் தாசில்தார் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவர், அவரே வந்து ஆளுங்கட்சி கொடியை கட்டிட்டு போவார்.
ம்.
அந்த கார் ரிஜிஸ்ட்ரேஷன் வேற ஒருத்தர் பேரில் இருக்கும்.
ஓகே.
அப்போ அதிகாரிகள் கூட அந்த தவறை செய்கிறாங்க, பல பேர் அதை செய்கிறாங்க. அதனால் எல்லா அரசியல் கட்சிகள்லையுமே இப்போ நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டால் கூட அவ்வளோ பேர் சேர மாட்டாங்க. எல்லா கட்சியிலையும் குற்றவாளி இருந்தாங்க. அதில் திமுக சார்ந்த ஒருத்தர் இருந்தார், காங்கிரஸ் சார்ந்து இருந்தார், பாஜக சார்ந்த கஞ்சா அஞ்சலை இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்கல்ல.
ம். ஆமாம்.
அதில் அதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கட்சி விடுபட்டுச்சுன்னு சொல்ல முடியுமா? அப்போ நீக்க மரம் நிறைந்திருக்கிறது.
ம்.
அதனால திமுக சார்ந்து அவர் இருந்தார் அப்படிங்கிறது வந்து நடவடிக்கை எடுக்க தவறுனால் நாம் குற்றச்சாட்டு சொல்லலாம், நடவடிக்கை எடுக்கிறாங்க.
இல்லை, இங்கே எதனால் இதை நான் முன்வைக்கிறேன்னா, இந்த கேள்வியை இப்போது பாலியல் குற்றங்களை தடுக்கணுன்றதை தாண்டி அதிமுகவில் பொள்ளாச்சி சம்பவம், திமுகவில் அண்ணா பல்கலை சம்பவம்னு சொல்லி ஒப்பிட்டு சோஷியல் மீடியாவில் பேச ம்
இல்லை, ஒப்பிட ஒப்பிட முடியாது ஒப்பிட முடியாது. ஏன்னா இது தனிநபருடைய அத்துமீறல், அது கூட்டு பாலியல் வன்புணர்வு, ரெண்டையும் நம்ம சமப்படுத்த முடியாது.
ம்
அதனால் குற்றம்தான், ரெண்டுமே குற்றம்தான், அதனுடைய வித்தியாசம் இருக்கிறது. குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கு ஒரு அரசாங்கம் வந்து முயற்சி செய்தால் அது வன்மையான கண்டனத்துக்குரியது. திமுக வந்து எந்த குற்றவாளியையுமே பாதுகாக்கலை. ஒன்று பொன்முடி வெறும் டயலாக் தான் பேசினார், ஒரு கொச்சையான ஆபாசமான, அதுக்கே அவர் மந்திரி பதவியை பறிக்கிறாங்க.
ம்
நடவடிக்கையே எடுக்கவில்லை என்றெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. நடவடிக்கை எடுக்கிறாங்க, குறைந்தபட்சமாக முயற்சி செய்கிறாங்க. நல்லாட்சி தருகிறோம் என்று மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்கான முயற்சி செய்கிறாங்க. அது நடைமுறையில் சில பின்னடைவுகள் அவங்களுக்கு இருக்குது, அதை நான் இல்லைன்னு நான் மறுக்க முடியாது.
மிக்க நன்றி சார்.